குருவே சரணம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காமாட்சி அம்மனுடைய கோபுரம், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய கோபுரம். அந்த குளம். பௌர்ணமி அப்படின்னா எல்லாருமே வந்து அம்மனை பற்றி பேசுவாங்க. ஸோ எப்பயுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறதுனால வந்து இன்றைக்கி சிவனுடைய மந்திரங்களை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாட்சர சிவமந்திரம். இது வந்து ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை தினமும் வந்து 108 முறை உச்சரிப்பதால் வந்து உங்களுடைய உடல் புனிதமாகும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரம் அப்படின்றது அப்படின்னு சொன்னால் வந்து ஓம் நமோ பகவதே ருத்ராய. என்னோட சிவ காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா வந்து ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்து. அடுத்து வந்து அதாவது மூணு மந்திரம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து ஓம் நம சிவாய, ரெண்டாவது ருத்ர மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ராய, மூணாவது வந்து சிவகாயத்ரி மந்திரம், அந்த காயத்ரி மந்திரம் பார்த்தோம். இப்போ நாலாவது வந்து சிவ தியான மந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா கர சரண கிருத்தம் வாக் காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வ அபராதம் விஹிதம் அவிஹிதம் வா சர்வ மேதத் ஷமஸ்வ ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்பு. இது சிவ தியான மந்திரம். எதுக்கு வந்து எழுத்து கூட்டி சொல்கிறேன்னா உங்களுக்கும் புரியுன்றதுக்காக. அதற்கடுத்து வந்து இந்த மந்திரம் சொன்னால் வந்து சிவதியான மந்திரம் சொன்னாலே வந்து நம்ம பாவங்கள் எல்லாம் விட்டு விலகி ஓடிடும் அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்து வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இது எல்லாருக்குமே தெரியும். ஓம் திரியம்பகம் யஹாமஜே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம். இது வந்து எல்லாருமே வந்து எல்லாருடைய மொபைல் ரிங்டோனாக கூட இருந்திருக்கு. அடுத்து வந்து கபாலி மந்திரம். ஓம் ஹம் ஹம் சத்ரு ஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத். இந்த சிவமந்திரத்தை யாரெல்லாம் எத்தனை பேர் தினமும் 108 முறை சொல்கிறீங்களோ எல்லாருக்குமே வந்து அவர்கள் நினைத்த வண்ணம் நினைத்த மாத்திரம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். காமாட்சி அம்மன் உங்கள் அனைவருக்கும் நல்லதை வழங்கட்டும், நீங்கள் நினைத்ததை வழங்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.